ஹலோ கைஸ், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. இந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் வந்து சாப்பிட்டு தூங்கி உறங்கி லவ்வை டெவலப் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணி கேங்கை உருவாக்கி அப்படியே வந்து பிக் பாஸ் சீசன் 8 வந்து முடிச்சு விட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவில் வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சில நேரங்களில் அவங்க சொல்கிறது வந்து சரியாக இருந்தால் கூட பல நேரங்களில் வந்து தவறாக தான் வந்து இருக்குது. ஸோ ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்துக்கிட்டு தீபக் வந்து நம்மளுடைய கேப்டனாக இருக்கார் இல்லையா, அந்த மனுஷனை பிடிச்சி வெளு வெளுன்னு வந்து வெளுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய சௌந்தர்யா அவர்களுக்கும் பவித்ரா அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் ஆகிப்போச்சு. என்ன ஏது, ஏன் இவ்வளோ தூரம் வந்து மக்கள் வந்து வெறுக்கிறாங்க, மக்கள் மீன்ஸ் கண்டஸ்டன்ட் ஏன் வெறுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த வாரத்தோட கேப்டன் நம்மளுடைய தீபக் அவர்கள் தான். ஸோ அவர் வந்த உடனே சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தாப்புல. அதாவது கிச்சன் இன்சார்ஜ் இவர் தான், அதே மாதிரி ஸ்டோர் இன்சார்ஜ் இவர் தான். ஸோ ஸ்டோரில் நீங்கள் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா இவரை கேள்வி கேட்காமலையோ இல்லை கேட்காமலையோ நீங்கள் எடுக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸை போட்டிருந்தாரு ஃபஸ்ட்டு. அதே மாதிரி அருண் பிரசாத் வந்து கிச்சன் இன்சார்ஜ். ஸோ கிச்சனில் சாப்பாடு வாங்குறதா இருந்தாலும் சரி, தயிர் வேணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, சாம்பார் வேணும்னாலும் சரி, அவங்கள கேட்காம தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து போட்டாப்புல. அது மட்டும் தான் போட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு செப்பல்ஸை கூட வந்து கரெக்டாக விடுங்க, துணிகளை அங்கங்கே வந்து போடாதீங்க, அதே மாதிரி வாட்டர் பாட்டில் உங்களுடையதாக இருந்தால் அதை நீங்கள் உங்களுடைய பிளேஸ்க்குள்ளே வச்சுக்கோங்க, அங்கங்கே வச்சுட்டு அங்கங்கே வந்து போட்டுட்டு போகிற பழக்கத்தெல்லாம் வச்சுக்காதீங்க, நம்ம வந்து ஒரு டிசிப்ளினாக வந்து இருக்கணும், டிசிப்ளினாக வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு நல்ல விதத்தில் வந்து சொன்னாப்புல. ஸோ இது மட்டும் தான் சொன்னாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. இன்னும் சில விஷயத்தையும் சேர்த்து சொன்னாப்புல. எப்படின்னா, காலையில் டிஃபன் ரெடி ஆகுது அப்படின்னா அந்த டிஃபன் டைமுக்கு எல்லாருமே சாப்பிட்றணும். அது அவங்கவுங்களுக்கான அளவு. ஒரு கப்பு தான் ரைஸ் இருக்குது அப்படின்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு கப்பு வந்து ரைஸ் வந்து கொடுக்கணும். ஸோ நீங்கள் சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலனாலும் சரி அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரி அவர்கள் அன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கொட்ட போய் அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாகி அது ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக வந்து உருவாகுச்சு. சரி, அதுக்கப்புறம் அதுலேருந்து டெவலப்மெண்ட் என்னாச்சு அப்படின்னா அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அவ்வளோ கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் ஆன் டைம் சாப்பிட்ணும். அவங்க எப்போ வந்து கிச்சன் இன்சார்ஜ் கிச்சன் சமைக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன எப்போ சொல்கிறாங்களோ அதே மாதிரி பசிக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ வந்து எல்லாருமே சாப்பிட்ணும், ஒட்டு மொத்த பேர். ஏன்னா அவங்க தான் வந்து சர்வ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி மதிய நேரங்கள்லேயும் அப்படி தான் சாப்பிட்ணும், நைட் நேரத்துலையும் அப்படி தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து போடுறாங்க. இப்படி ஒரு கண்டிஷன் ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே வந்து இருக்குது. அந்த நேரத்தில் பவித்ரா அவர்களுக்கு பயங்கரமாக பசிக்குது. இந்த பொம்மை டாஸ்க் வந்து ஃபஸ்ட் டே வந்து ஆரம்பித்தாங்க இல்லையா, அப்போது டாஸ்க் வந்து கண்டினியூஸாக வந்து போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் இடையில வந்து எனக்கு பசிக்குது, மதியம் வந்து நான் ஒழுங்காக சாப்பிடவே இல்லை, கம்மியாக தான் சாப்பிட்டேன், ஸோ எனக்கு வந்து சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு வந்து நம்ம அருண் பிரசாத் அவர்களும் தீபக் அவர்களும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைம்மா எல்லாரும் வெயிட் பண்ணணும், அவங்களும் வந்து வரணும், ஸோ அதனால் அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சர்வே பண்ண ஆரம்பிப்பாங்க, ஸோ நீங்கள் இப்போ கேட்டிங்க அப்படின்னா முடியாது. ஏன்னா மதியம் உங்களுடைய போர்ஷன் வந்து கொடுத்தாச்சு, நீங்கள் ஒழுங்காக சாப்பிடல அப்படின்னா அதுக்கு நான் உங்கள் பொறுப்பு இல்லை. ஸோ இப்போ வந்து நீங்கள் இமீடியட்டாக வந்து சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அவர்களும் அருண் பிரசாத் அவர்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதை வந்து பவித்ரா அவர்கள் ஏற்றுக்கவே இல்லை. இது என்ன ஸ்கூலா இல்லை வேறு ஏதாவது ஹாஸ்டலா இல்லை வந்து பிக் பாஸ் வீடா என்ன, எனக்கு வந்து பசிக்கும் போது சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் டார்ச் பூச்சின்னு வந்து கத்திட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து சால்வ் பண்ணி விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து சரி நீங்கள் வந்து மஞ்சரி, அதுக்கப்புறம் அன்ஷிதா, ஜாக்லின் இவங்க 3 பேர் மட்டும் இருக்கட்டும், மற்றவங்களாம் போயிட்டு அன்றாட வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அனுப்பிச்சதுனால உடனே ஃபுட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் வந்து நடந்துருச்சு. உடனே எல்லாருமே சாப்பிட்டாங்க. பவித்ராவோட பிரச்சனை அன்றைக்கி வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ பவித்ரா அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம சௌந்தர்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க. சௌந்தர்யாவே கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னம்மா உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பிரச்சனைனா, இன்றைக்கி காலையில் இந்த ஜட்ஜ்மெண்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து வருது. ஜட்ஜ்மெண்டல் எதுக்காக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப்டன்சி நல்லா இருக்கா இல்லையா, ஏன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து இஷ்டத்துக்கு வந்து போட்டுட்ருக்கீங்களே, அதெல்லாம் எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்கு அப்புறம் இந்த ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. ஸோ ஏன்ப்பா அப்படி வந்து நினைக்கிறீங்க, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுறதுல என்ன உங்களுக்கு வந்து குறை இருக்குது, என்ன உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி தீபக் அவர்கள் கேட்கும்போது அதுக்கு ஒவ்வொருத்தராக எழுந்து பதில் சொல்கிறாங்க. இதில் முத்துக்குமரனும் ஒரு ஆள், ஆனந்தி ஒரு ஆள், அதே மாதிரி சௌந்தர்யாவும் ஒரு ஆள். ஸோ எல்லாருமே மோஸ்ட்லி வந்து சொன்னாங்க. இப்போ முத்துக்குமரன் என்ன சொன்னார்னா, இல்லைண்ணே நீங்கள் வந்து இவ்வளோ டிசிப்ளினாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஓகே, நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் ஓகே, அதை நான் அக்செப்ட் பண்ணுறேன், இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, கரெக்டான நேரத்துக்கு உணவு, கரெக்டான நேரத்துக்கு தண்ணி, எல்லாமே நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் ஓகே. பட் திடீர்னு எனக்கு வந்து பசிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்படி அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணிவிட்டு என்னால் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த மனுஷன் வந்து சொல்ல வராப்புல. அப்புறம் தீபக் வந்து விளக்கம் கொடுக்குறாப்புல, நான் வந்து அப்படியெல்லாம் சொல்லலப்பா, எல்லாத்தையும் நான் கேட்டு சாப்பிடுங்க, பர்மிஷன் கேட்டு சாப்பிடுங்க அப்படிலாம் கிடையாது, உங்களுக்கு வந்து இஷ்டம் இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்லாம், என்ன ஒரே ஒரு வார்த்தை கேளுங்க, அவ்வளோதான், கிச்சன் இன்சார்ஜ் கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாளும், அதுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரியான ரூல்ஸ் வந்து தீபக் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அதில் இம்ப்ளிமெண்டேஷன் ஓகே, இதில் வந்து தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த பிரச்சனையில் வந்து இம்ப்ளிமெண்டேஷனை கொண்டு வந்து இவர் வந்து கொண்டு வந்திருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து பேசி முடிஞ்சதுக்கப்புறம் முத்துக்குமரனுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து வந்துடுச்சு. ஓகே, இதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், எப்போ வேணால் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் கிச்சன் இன்சார்ஜை கூப்பிட்டு நான் சாப்பிட்டுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறதுல உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா அவர்கள் வந்து இல்லை, இது வந்து ஒரு உண்மையான பிரச்சனை தான், ஏன் அப்படின்னா பவித்ராவும் இந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கிறா, ஸோ அன்னைக்கு அவ ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவோட பிரச்சனையை வந்து சொல்கிறாங்க சௌந்தர்யா. ஸோ இதனால் பவித்ரா செம்ம காண்டாயிட்டாங்க அந்த இடத்துல. இங்கே பாரு, பொது வெளியில் இந்த இடத்த இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆனந்தி வந்து பேசுகிறாங்க. ஆனந்தி என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு ஒரு ரூல்ஸை வந்து போட்டுறீங்க, அதை ஃபாலோ பண்ண முடியல எங்களால், சொல்லப்போனால் வந்து யூரின் எப்போ போகணும், ரெஸ்ட் ரூம் எப்போ போகணும் அப்படின்றத கூட வந்து நீங்கள் தான் நிர்ணயிப்பீங்க போல். ஸோ அந்த லெவலுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தீபக் வந்து கிளியராக சொல்லிட்டாருங்க. பாருமா, நீ எப்போனா ரெஸ்ட் ரூம் போ, எப்போனா என்ன வேணால் பண்ணிக்கோ, சாப்பாடு டைமுக்கு மட்டும் கரெக்டான டயத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த டயத்துக்கு நாங்கள் சர்வ் பண்ணிட்டு வந்து போயிடுவோம். ஏன்னா எல்லாம் வாலண்டியராக வந்து தான் ஒர்க் பண்ணுறாங்க. யாரும் எக்ஸ்ட்ரஸாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பயங்கரமாக எனர்ஜி இருக்குது, இல்லை எனக்கு வந்து பயங்கரமாக சம்பளம் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு யாரும் கிச்சனில் உட்காந்துக்கிட்டு வந்து உங்களுக்காக சமைச்சிட்டு இருக்கிறது போகிறதில்ல. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு போட்டியாளர்கள் தான், அவங்களுக்கும் வேலைகள் இருக்குல்ல, அவங்களையும் கன்சிடர் பண்ணணும்ல. ஸோ நீங்கள் வந்து சில பேர் வந்து 12 மணிக்கு சாப்பிட வருவான், சில பேர் ஒரு 2 மணிக்கு சாப்பிட வருவான். ஸோ அதெல்லாம் வெயிட் பண்ணி சாப்பிட வச்சு எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்காது. ஸோ உங்களுக்கு தேவைன்னாக்கா ஒரு வாரத்தை நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி தீபக் வந்து சொல்லி முடிச்சாப்புல. ஸோ இது வந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா கிச்சனான சௌந்தர்யா அவர்களுக்கும் பவித்ரா அவர்களுக்கும் பிரச்சனை. நீ எப்படி என்னுடைய விஷயத்தை வந்து நீ சொல்லலாம், நான் ஆல்ரெடி வந்து பேசி ஷார்ட் அவுட் பண்ண ஒரு விஷயத்த நீ மறுபடியும் பொது சபையில் அதுவும் 18 பேர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீ இஷ்டத்துக்கு என்னை பற்றி ஏன் தப்பாக பேசுகிற அப்படின்னு சொல்லி பவித்ரா ஒரு பக்கம் டார்ச் பூச்சின்னு கத்துறாங்க. சௌந்தர்யாவுக்கு ஒன்றுமே புரியல. ஏம்மா உன் பிரச்சனையும் என் பிரச்சனையும் ஒன்று தாம்மா, நானே போய் ஃப்ரிட்ஜை திறக்கும் போது கூட பர்மிஷன் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து ரொம்ப வலிக்கும். நீ வந்து ஆல்ரெடி அனுபவப்பட்டதுனால உன்னுடைய பிரச்சனையை நான் வந்து அட்ரஸ் பண்ணேன், இது நீ தப்புன்னு நினைக்கிறியா, இது நீ தப்புன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ஒரு பக்கம் எகர்றாங்க. பவித்ரா ஒரு பக்கம் நீ ஏன் என்னுடைய பிரச்சனை நீ என்னத்துக்கு அட்ரஸ் பண்ணுற, உனக்கு பிரச்சனை நீ அட்ரஸ் பண்ண அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் எகர்றாங்க. பவித்ராவுக்கு அறிவு இல்லையா, இல்லை தர்ஷிகா கூட சேர்ந்துட்டு இப்படி ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் நானே யோசிக்கிற மாதிரி பவித்ரா வந்து அடிக்கடிக்கு இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது பிக் பாஸ் வீடு கரெக்டு தானே? ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. இஷ்டத்துக்கு உங்களுக்கு வந்து பசிக்குது, இஷ்டத்துக்கு நீங்கள் சாப்பிடுவீங்க, இஷ்டத்துக்கு இருப்பீங்க அப்படின்னா அப்போ சமைக்கிறவனும் அதே மாதிரி நினச்சான் அப்படின்னா யார் உங்களுக்கு வந்து சமைச்சு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த சாச்சனா பொண்ணு கூட வந்து இது வந்து எங்களுடைய வீடு, இது வந்து எங்களுடைய வீடு, நாங்கள் எப்படினாலும் ஃப்ரீடமாக இருப்போம் அப்படின்னு சொல்லுது. எப்படி அது உங்களுடைய வீடு? அதுக்கு தான் செருப்படி கொடுத்தாப்புல தீபக், எப்படி அது உங்களுடைய வீடு? அப்போ எனக்கு வந்து இஷ்டத்துக்கு நான் வந்து தூங்குவேன், ஒரு 11 மணி வரையும் தூங்கிச்சு தான் எந்திரிப்பேன். அதே மாதிரி நான் டிவி பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன். இங்கே அந்த மாதிரி பண்ண முடியுமா? பெட்ரூமில் உட்காந்துட்டு டிவியை போட்டால் தான் நான் வந்து சாப்பிடுவேன்னு சொல்ல முடியுமா? ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அதை நான் ஃபார்மேட் பண்ணுறேன், அவ்வளோதான். முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள், முடியலையா ஒரு வாட்டி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் சாப்பிட்றேன், எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பதிலடி கொடுத்துட்டாரு அந்த ஒரு விஷயத்துக்கு. இந்த பக்கம் பவித்ரா ஏன் இவ்வளோ தூரம் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. சின்ன பிள்ளைங்க சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. பப்ளிக்காக ஏன் என்னோடய விஷயத்தை வந்து பேசுகிற அப்படின்னா அது பப்ளிக்கான ஒரு விஷயம், ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி பவித்ராவும் அந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்ல வந்தது இவங்களுக்கு வந்து பெரிய குத்தமாயிடுச்சான். சௌந்தர்யாவும் அந்த மாதிரி சொல்லியிருக்கூடாது, மற்றவங்களோட விஷயத்தை பற்றி பேசுறது அப்படிங்கிறது தப்பு தான். பட் அது பர்சனல் விஷயங்களை பேசுறது தப்பு. இப்போ தர்ஷிகா லவ் மேட்டரை பற்றி மற்றவங்க கிட்ட அதுவும் பொது வெளியில் பேசினா அது தப்பு. ஆனால் இது பொதுவான விஷயத்தை போய் பொதுவான இடத்துல பேசுகிறதே தப்புனா இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.